Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஹைட்ராலிக் ஸ்நாக்ஸ் மிஷின். ஸ்நாக்ஸில் வந்து சின்ன மிச்சர், பெரிய மிச்சரு, ஓமப்பொடி, இந்த மாதிரி பட்டை முறுக்கு, சீவல், சேவு, இந்த மாதிரி எல்லா வகையான ஸ்நாக்ஸ் சைஸும் போட்டுக்கலாம். ஒரு 9 வகையான சைஸில் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த ஹைட்ராலிக் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி மாவு பிணைஞ்சு எப்படி ஃபீட் பண்ணுறது, எப்படி ப்ரொடக்ஷன் எடுக்குன்றதை ஒரு டெமோ வீடியோ காமிக்கிறோம் ஃபேக்ட்ரியில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி தொழில் பண்ணுற நண்பர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுற மூலமாக அவங்களுக்கு வேலைப்பாடுகள் ஈஸியாகும், ப்ரொடக்ஷன் அதிகமாக எடுக்கலாம், டேஸ்ட் நல்லா வரும். இந்த மிஷின் பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட்ஸ் போடுங்க. அடுத்த வீடியோ போடுவதற்கு ஒரு நல்ல மோட்டிவாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.
நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. முடிச்சு விட்டாங்க. இல்லை, முடிச்சு விடாதீங்க, விழுந்துரும். ஓடி. இல்லை, இப்போ அதான் அந்த அப்பா நான் விழுந்துரும்.
மாவு
ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான். ஏற்றுங்க, ஏற்றுங்க.
அது
ஆ, முடிஞ்சு.
அச்சு மேல வந்துருச்சு.
அம்மா இப்படி, அம்மா இப்படி வந்தானே என்ன பண்ணுவீங்க?
இதை மட்டும் தனியாக எடுங்க.
இதை மட்டும் எடுத்துட்டு இதை எடுங்க. எல்லாம் சுத்து என்ன சட்டியில் எடுக்கிற போய். இப்போ இதை எடுத்துட்டா வேலையே முடிஞ்சிருச்சு.
ஹைட்ராலிக்கா மேல தூக்கும்.
இப்போ பண்ணுங்க, அந்த மாதிரி தான் பண்ணணும். இப்படி பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணணும்? எங்க விடுங்க?
ரைட், இது மட்டும்
அம்மா, ஒரு 2-3 பேட்ச் போகிற வரைக்கும் அப்போ தான் லூஸ் ஆகும். சரிங்கம்மா, ஒரே நிமிஷம். ம் ம் அதே எங்கே போட்டுருக்கா சார்? அந்த மேலே லைட்டாக என்ன என்ன லைட்டாக. ம் ம் நீங்கள் கூட பண்ணுறீங்களா? ஆமாம், நீங்கள் வந்துடுங்க.
இந்த வருது எப்படி வருது?
அதனால தான் நான் ஒரு நூல் லைட்டாக இது பண்ணிருங்கன்னு நான் அந்த பிசில் நிற்கிது.
எல்லாமே சுற்றியுமே ஒரு மாதிரி வருது. மேலே நிமிரும் போது பார்த்து
ஐயா நிமிர போதுங்க. இப்படி சைடில் சாப்பிட்டு சாப்பிட்டு ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருங்க. இல்லை, ஸ்நாக்ஸ் தின்னு தின்னு நம்ம வீங்கிடுறோங்க. ஐயா.
அமைதியா உட்காரு.
சூப்பர். எப்படி மலை எப்படி வேலையை முடிச்சுட்டா? ஆனால் என்ன ஓடா விட்டீங்க?
அதெல்லாம் ஒன்றும்
இதை மேனேஜ் பண்ணி முடிப்போம்.
இல்லை, வேண்டாம், அங்கே வேண்டியது இங்கே தான் வேலையே, இங்கே தான் வேலையே.
மேலே தானே
ஆ, இது ஃபுல்லாக சதம் வேணும்.
போதுங்களா?
ஆஹா, அது பத்தாது.
பத்தா?
ஆ ம் போதும்.
ஆ ஆ மாவு என்ன ஆகுது தெரியுங்களா?
அது மாவு இதாகிடுச்சு.
டைட் ஆகுது. அதான் ஏர் வாங்குது, தடுத்து முடிக்கணும். 3-4 தடவை போனாலும் இழுத்தம் கொடுக்குது, டைட் ஆகிடுச்சு. இது வந்து என்ன ஆகும்னா அவன் அடிக்காது, உனக்கு தெரியுங்களா? அந்த முனியில படலை, அதனால உடையாது. அது வந்து என்ன வந்துச்சுன்னா இப்படி ஒட்டிக்கிட்டு வந்துச்சு. அப்போ என்ன வந்துச்சு?
ஆமாம்,
வலிச்சுக்கிட்டே வந்துச்சு.
இப்போ இந்த இது
இது வலிக்கல, என்ன வருவாங்க? ஆ
ஐயோ
இல்லை இறங்கிருக்கும் தைரியம். ஒரு நிமிஷம் அப்படி பண்ண முடியாது.
கீழே வந்து
என்ன போட்டுருக்காரா?
ஒரு சூ வைக்கலாமான்னு கேக்குறேன். ஆல்ரெடி வச்சுட்டு தான் வந்திருக்கோம். சரி, அதான் எப்படின்னு கேட்டா உண்மையை சொல்ல மாட்டேன். எப்படி வச்சுட்ட? அப்பா வச்சுட்டாங்களா? நீ வச்சுக்கிட்டியா? என்ன தப்பு பண்ண? ராகுல் பண்ணியா?
எதுக்கு கூட வரும்?
அதுதான் விளையாட்டுல நீ அதோட விளையாட்டு.
ஆ ஓகே.
ஆ
ஏன்னா ஹோல்ஸ் சின்ன ஹோல்ஸு மெதுவாக தான் இறங்கும்.
இவ்வளோ நைஸ். இது நைஸ் இல்லை.
ஆமாம், நைஸ் தான்.
ஆ, பெருவெட்டுக்கு தான் செட் ஆகும். இது ரொம்ப நைஸ்.
பெருசு.
இப்போ அந்த ட்ரில்லிங்கு மேல் ட்ரில்லிங்கை டேரெக்டாக விட்டுருந்தீங்கன்னா போதும்.
ம் கரெக்டாக இருந்திருக்கும்.
ஆமாம், இது ரொம்ப நைஸு, நைஸு தான் இது.
படிக்கலாம்.
அப்படியே கொஞ்சம் நவுந்து பாரு. அப்படியே ஒண்ணும் இல்லை, எனக்கு கண்ணை காட்டிட்டே.
லைன் வச்சாலும் கரெக்டாக ஜல்ல நைஸ் தான்.
ஆமாம்.
எடுத்துருவோமா?
ஆ.